ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome back. இது F G official two point O வழங்கும் ஒரு நாள் கூத்து. சாண்ட்ரா சாண்ட்ராக்கு எவ்வளவோ க விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, இது மாதிரி அவங்க வந்து இன்டென்ஷனாக பண்ணலை, சும்மா கேஷுவலாக ஒரு உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான பாடின விஷயந்தான், அதை நீங்கள் அப்படி எடுத்துக்கிறதுக்கான அத்தியாவசியம் கிடையாது.
சாண்ட்ரா, உங்களுக்காக தான் இந்த விளக்கமே. ஓகே, கனி அவர்கள் பாடின பாட்டு இது, பாப்பா பாடும் பாட்டுன்னு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி ஜானி ஜானி எஸ் பாப்பா, இதுதான் அவங்க பாடின பாட்டு. இதுக்கும் நீங்க புரிஞ்சுக்கிட்ட இன்டென்ஷனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இவர் எதுக்கு சொல்கிறாருன்னா, அவங்க சாரி கேட்கணும், உங்களுக்கு புரியுதா சாண்ட்ரா, சாரி கேளுங்க, அந்த மாதிரி தான் சொல்கிறாரு.
அப்படி என்ன உங்களுக்கு எனக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த ஷோக்குள்ள உங்க குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்து நான் பண்றது? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நீங்க அவங்கள சாரி கேட்காம இருக்கிறதோ அதை புரிஞ்சுக்காம இருக்கிறதோங்கிறது நீங்க அவங்க கிட்ட சாரி கேட்கறதா என்னை பொறுத்த வரைக்கும் சரின்னு நினைக்கிறேன்.
ஆனால் அதுக்கும் அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தராங்க.
இல்லை சார், அங்கே இருக்கும்போது எனக்கு அந்த சாங் கேட்டுட்டு அப்புறம் வந்து பாரு பக்கத்துல இருந்து அம்மா அம்மா நீங்க போய் கத் அஹ் பேச சொல்லும்போது எனக்கு அது வேற மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு.
இல்லை சார், நான் அப்படி இல்லை, இது மாதிரி எடுத்துக்கிறேன், இது மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அவர் சொல்லியாச்சு வெளியில் இப்படி தான் கன்வே ஆகிருக்கு, நீங்கள் பண்ணது அவங்க இன்டென்ஷனாக பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் நீ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா அது என்ன அர்த்தம்?
உங்களை போல அவர்களுக்கும் குழந்தை இருக்கு.
மறுபடியும் சொல்கிறாரு எடுத்து, இல்லை இப்படி இல்லை அப்படின்னு. அப்பவும் மறுபடியும் எக்ஸ்பிளனேஷன் வரத வச்சு அந்த ஒரு சாரி, அந்த ஏன் சாரின்ற ஒரு வார்த்தை வந்தால் என்ன ஆகுது?
அமித் வந்து போன வாரம் வந்து அவர் கேப்டனா இருந்தீங்களா அமித் போன வாரம்?
ஆமா, தலையா இருந்தோம்.
அவர் வந்து நான் தலையார், நான் அவரை திட்டக்கூட இல்லை, அது டிஸ்கஷன் தான். ஆனா அமித்தை பொறுத்த வரைக்கும் ஃபாதரா அவருடைய குழந்தைக்கு அது எப்படி இருக்குன்னு அவருக்கு ஒரு கவலை இருந்தது.
அது ஒன்று எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் சாரி கேட்டாங்க ஒரு வழியா. அவங்கள கேட்க வைக்கிறதுக்கு ஐயோ என்ன பாடு சே.
இல்லை சார், நீங்கள் இப்போ சொல்லும்போது என்னோட நான் யோசிச்சது தப்புன்னு தோணுது. சாரி.
ஆதிரை எவிக்ஷன், அவங்கள எவிக்ட் பண்ணுறப்போ எல்லாத்துக்கும் ஒரு இது. அப்போ அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க யாருக்கு போகும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தோணுனாலும்
உங்க ஃபேமிலி சலுகை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அந்த சலுகையை பாரு, கமருதன், கனி இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
எனக்கு ஓரளவு நான் கெஸ்ஸிங்கில் தான் இருந்தேன். ஏன்னா ஆதிரைக்கும் பாருக்கும் தான் ஒரு போட்டியாக போயிட்டு இருந்துச்சு. போயிட்டுருக்கப்போ அப்புறம் ஆதிரை வெளில போகிறாங்கன்னா அப்போ அப்சல்யூட்லி பாருக்கு தானே.
நான் பார்வதிக்கு கொடுக்க.
பாரு இதுல என்ன கேம் விளாட்றாங்கப்பா, அவங்களுக்கு எப்படி தான் இதெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
It's a
Kamaruddin வந்து ஆதிரையை கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ அவரோட சுச்சுவேஷனை சொல்கிறாரு, இது மாதிரி எங்கள் அக்கா அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறப்ப.
ஃபர்ஸ்ட் பேசிடுறேன்.
வேணாம்,
இல்ல.
ஏன்னா பாருக்கு தான் தெரியுமே, பாருவுக்கு தான் அந்த இது வருதுன்னு. பாரு ஆனால் எல்லா விதத்துலேயுமே ஒரு மாதிரி கேம் வந்து செம்ம ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுறாங்க, அதை நல்லா யோசிக்கிறாங்க. இத்துடன் இந்த எபிசோட் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நான் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.